Astro Tamizha YouTube channel நேயர்களுக்கு பாலாரத்னகுமாரின் பணிவான வணக்கங்கள். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கான பண வரவு தரக்கூடிய பாவம், அது மட்டும் இல்லாமல் வெற்றி அடையும் ரகசியங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பேச போகிறோம். மேஷ ராசி அப்படின்னு வச்சுக்கிட்டாலே காலபுருஷனுக்கு முதல் ராசி. அப்போ இதுலேயே வந்துடுது அது முதல் ராசின்னு. எப்போவுமே டாப்பில் இருக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்காரவங்களாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இங்கே தான் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், சூரியன் உச்சம் பெறுகிறார். காரணம், ஒரு தலைமை பதவியில் ஒருத்தவங்க நிறைய பேர் அரசாங்கத்துறையிலும் அரசு துறை அதிகாரிகளாகவும் இருக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா இந்த அமைப்பில் இருக்கவங்களாக இருப்பாங்க. காரணம், சூரியன் அரசு பதவிக்கான கிரகம், அதிகார பதவிக்கான கிரகம், செவ்வாய் வேகத்துக்கான கிரகம். அப்போ ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு யூனிஃபார்ம் போடணுன்னா செவ்வாயோட பலம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அவர் அதிகார பதவியில் இருக்குன்னா சூரியனோட பதவி ரொம்ப முக்கியம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாமலை ஐபிஎஸ் இருக்காங்களே, அவங்க ஜா அமைப்பு பார்த்திங்கன்னா அவருக்கு செவ்வாயோட பலம் ஜாஸ்தி, சூரியனோட பலம் சற்று கம்மி. அதனால தான் அவருக்கு ஐஏஎஸ் ஒன்னேகால் மார்க்கில் போயிடுச்சு. சரி, அவரே ஒரு இன்டர்வியூவில் சொன்னார் பாருங்கள். அப்போ அந்த யூனிஃபார்மை போட்டு பார்க்குறாரு, போட்டோன்னு அவருக்கு அந்த கான்ஃபிடென்ட் வந்துடுது. ஸோ நம்ம ஐபிஎஸ்ஸாவே கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறார். அப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸராக இல்லை, ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகும்னா சூரியனோட பலம் ரொம்ப முக்கியம். அப்போ செவ்வாயோட பலம் ஜாஸ்தியாக இருக்கனால யூனிஃபார்ம் பர்சன்ஸ் எல்லாமே செவ்வாய். ஸோ அவர் பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பிஜேபியில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ஐபிஎஸ்எல் தான் இருந்தார். அப்போ இந்த கேரக்டர் அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து அஸ்வினி இருக்குது, பரணி இருக்குது, கார்த்திகை இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். அஸ்வினினாலே குதிரை, குதிரையை பார்த்துருக்கீங்களா? கடிவாளம் கட்டின மாதிரி ஃபோக்கஸ்டாக இருக்கும். அப்போ இந்த மேஷராசிக்காரவங்க எல்லாத்துலேயுமே பயங்கர ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. ஒரு விஷயம் எடுத்தால் டார்கெட், குதிரை அங்கேயும் இங்கேயும் பார்க்காது, போய் சேர வேண்டிய இடத்துல ஸ்பாட்டுக்கு போயிடும். அப்போ இவங்க அந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள். எனக்கு தெரிஞ்ச நிறைய என்னோடய வாடிக்கையாளர்கள் அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசிக்காரவங்க ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்காங்க. அதே சமயத்தில் தான் போகிற விஷயத்தில் இலக்கு அடைஞ்சிடுறாங்க. அப்போ இவங்க எப்படியெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்னா, மேஷத்துக்கு ரெண்டாவது பாவம் ரிஷபம். அப்போ ரிஷப வீடு பார்த்திங்கன்னா சுக்கிரனோட வீடு. அங்கே சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார், சந்திரன் உச்சம் பெறுகிறார். அப்போ மேஷராசிக்காரர்கள் பொதுவாகவே வெள்ளை நிற ஆடையை வெள்ளிக்கிழமை இல்லை திங்கக்கிழமையில் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. முடிஞ்ச வரைக்கும் பெண்களாக இருந்தால் வெள்ளை நிற கர்ச்சிப்ஸ் பயன்படுத்தலாம். இல்லை இது கூட எனக்கு ஆடையில் பிரச்சனை, காரணம் என்னென்னா சில பேர் வந்து ஈக்குவலாக எப்போவுமே ஒரே மாதிரி பேட்டர்னில் ட்ரெஸ் போடுவாங்க, முடியாது அப்படிங்கிற உணவாக எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார், சந்திரன் உச்சம் பெறுகிறார்னு சொல்லிட்டோம். அப்போ லிக்விட் ஃபுட் அப்படிலாம் பார்த்திங்கன்னா சந்திரன் தான். அப்போ ஜூஸ், பழங்கள் வந்து சுக்கிரன். அப்போ ஜூஸ் சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஸ்வீட்டு நிறைய போட்டு ஸ்வீட் நிறைய போட்ட ஜூஸ் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்போ ரெண்டாம் வீடே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரிஷப வீடு. ரிஷபம்னா காளை. அப்போ காளை மாட்டுக்கு உணவு கொடுக்கலாம். அப்போ காளை சிம்பிள்ஸை நீங்கள் பயன்படுத்தலாம். சரி, காளை வேறு எங்கெல்லாம் இருக்கும்? நந்தி பகவானுக்கு பிரதோஷ வழிபாடு பண்ணுறது.
சரிங்களா? அப்போ நந்தி பகவானுக்கு விளக்கேற்றுறது, நந்தீஸ்வரர் வழிபாடு பண்ணுறது. அப்போ பதினெட்டு சித்தர்களை நந்தீஸ்வரர் வழிபாடு பண்ணுறது. அதே போல் நந்தி பிரதானமாக இருக்கக்கூடிய திருமலைப்பாடி கோவிலுக்கு போயிட்டு வர்றது. அப்புறம் பெரிய லெவலில் லிங்கம் லிங்கம் எப்படி இருக்கோ அதே மாதிரி நந்தி பெருசாக இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வர்றது. இதெல்லாம் அவங்களுக்கு வெட் பண வரவையும் குடும்ப ஒற்றுமையும், அது மட்டும் இல்லை ரெண்டாம் பாவத்துக்குரிய காரகத்துவமான தனம், குடும்பம், கல்வி, வாக்கு, நேத்திரம் சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயத்துலையும் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான பாவத்தை இப்படி ஏற்படுத்தலாம். அப்புறம் எல்லாமே இருக்குது. வெற்றி அப்படிங்கிற ஒரு பாவம் எங்கன்னா தான் அவங்களுக்கு சக்ஸஸ்ன்னு வரும். எல்லாருமே உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ப்ராஃபிட், அது ப்ராஃபிட் அது லாபம். ஏன்னா பதினோராம் இடம் தான் வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம் கூட. அப்போ அவங்களுக்கான அந்த கிரெடிட் கிடைக்கணும்னா அவங்களுக்கு பதினோராம் பாவத்தை இயக்கணும். அப்போ பதினோராம் பாவம் கும்ப வீடு. அப்போ கும்பம் அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாருக்குமே ஈஸியாக புரியும். கோவில் கலசத்தில் டாப்பில் இருக்கிறது என்னென்னா கலசம்னு சொல்லக்கூடிய கும்பம். அதுக்கு பேர் தான் கும்பாபிஷேகம்னு சொல்கிறாங்க. அப்போ மேஷராசிக்காரர்கள் அடிக்கடி கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய கோவில்களுக்கு தவறாமல் கலந்துக்கிறது நல்லது. சரி, இந்த மாதம் வந்து சரியில்லை, ஆனால் இந்த விஷயம் இந்த மாதத்தில் ஒரு வெற்றி வேணும் அப்படின்னா இப்போ மாசி மாதத்தில் மேக்ஸிமம் கும்பாபிஷேகம் நடக்காது, ஆடி மாதத்தில் நடக்காது. அப்போ என்ன செய்யலாம்? வீட்டில் கும்பம் வைத்து பூஜை செய்யலாம். அப்போ தீர்த்தம் அதில் ஊற்றி மஞ்சள் பொடி போட்டு வாசனை திரவியங்கள்லாம் வச்சு ஒரு மாவில கொத்து வச்சு தேங்காய் வச்சு அந்த கலசத்துக்கு நூல் சுற்றி ஒரு குங்குமம் வச்சு உங்கள் குலதெய்வத்தை அதில் ஆவாகனம் பண்ணி அந்த தீர்த்தத்தை ஒரு வெள்ளிக்கிழமையில் வச்சு வரக்கூடிய திரும்ப ஒரு வெள்ளிக்கிழமை வரும்போது அதை காலையில் எடுத்து அந்த தீர்த்தத்தை நிலைவாசப்படியில் ஊற்றிட்டு மீதி இருக்கிற தீர்த்தத்தை ஊற்றி குளிச்சுட்டு அப்புறம் அதை வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு கலசம் ஈவினிங் செட் பண்ணி இப்படியும் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி யோகத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கும்பம் மாதிரி ஒரு கலசத்தை எடுத்துக்கிட்டு உங்களோட கோரிக்கைகளை பேப்பரில் எழுதி அதில் ஃபில் பண்ணிட்டு வரலாம். இதுவும் முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு கும்பம் மாதிரி ஒரு விஷயத்தை ரெடி பண்ணி உங்களோட பிரார்த்தனை உள்ளே வந்து ஃபுல்லாக அரிசி வச்சு ஒரு தே தேங்காய் வச்சு உள்ளே ஒரு வெத்தலை பாக்கு வா வெத்தலை பாக்கு ஒரு ஒரு ரூபா காயின்னு ஒரு மஞ்சள் கிழங்கு வச்சு உங்களோட பிரார்த்தனைகளை பண்ணிவிட்டு வாரம் ஒரு முறை உள்ளே இருக்கக்கூடிய அரிசி எடுத்து அதை வந்து நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கலாக பண்ணி பச்சரிசி வைக்கிறது நல்லது. அப்போ இதை நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு வெற்றி தானாக வரும். அப்போ இந்த மேஷராசிக்காரர்கள் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துறது வெற்றியும் யோகத்தையும் கொடுக்கும். அப்போ பதினோராம் பாவம் தான் வெற்றி பாவம்னு சொல்கிறோம். அப்போ பதினோராம் இடம்ங்கிறது உடம்புல பார்த்திங்கன்னா கணுக்கால் பகுதி. இவங்க குளிக்கும்போது அந்த கணுக்காலை பார்த்து பேர் பார்த்திங்கன்னா குளிக்கும்போது ஃபுல்லாக குளிக்க மாட்டாங்க, மேலே மட்டும் குளிச்சுட்டு ஓடி போயிடுவாங்க. அப்போ கால் பகுதியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி நைட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சனி பகவான் தான் எண்ணெய், கால்களில் எண்ணெய் தடவிட்டு படுக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு வெற்றி தானாக தேடி கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பொது பலன்கள் தான். ஆனால் ஓரளவுக்கு எண்பது பர்சன்ட் இது ஒத்து போகும். இது ப்ராக்டிக்கலாகவும் நிறைய பேருக்கு செஞ்ச ரெமெடிஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பலன்கள் மாறுபடுமே தவிர ஆனால் பேசிக்காக இந்த விஷயம் மாறாது. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அவங்க மேஷராசிக்காரர்களுக்கு வெற்றியும் வருமானமும் குடும்ப ஒற்றுமையும் பண வரவும் திடீர் அதிர்ஷ்டமும் வாய்ப்பும் சக்ஸஸும் அவங்களுக்கு தேடி வருங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ரிஷபராசிக்காரர்கள் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், எந்த பாவத்தை இயக்கலாம்னா, பொதுவாகவே ரெண்டு பதினொன்று வருமானமும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய பாவங்கள். அப்போ பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரர்களில் நேச்சரான குணம் என்ன அப்படி இருக்குன்னா, மாடு என்ன செய்யும்னா பசிக்கும் போது சாப்பிடும், சாப்பிட்ட அதை வந்து அசை போடும். அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது மனசுக்குள்ளே போட்டு அசை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் ஒல்லியாக பிறந்தாலும் ஒல்லியாக வளர்ந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு பூசுன மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பேசிக்கலாகவே பார்த்திங்கன்னா ரிஷபம் அப்படின்னாலே என்ன அர்த்தம், மாடு அப்படி தல தல தலன்னு அப்படி பொறுமையாக அப்படி அசைஞ்சு ஆடி வரக்கூடிய தன்மையை இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இயற்கையாக உண்டு. இந்த இந்த அமைப்பில் வந்து ராசியிலே வந்து சந்திரன் உச்சமாக இருக்கார். அப்போ எப்போவுமே மனசஞ்சலங்கள் சற்று இருந்துக்கிட்டே இருக்கும். மைண்டு வந்து கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் இருக்கும். அதே போல் இவங்க எல்லாமே இறை செயல் நினைக்கும் போது அவங்க வாழ்க்கையில் வெற்றி யோகமும் கிடைக்கும். அப்போ இந்த ரிஷபராசிக்காரவங்க தன்னோட ரெண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய மிதுன வீட்டை எப்படி இயக்கலாம்னா, மிதுனம் அப்படின்னா இரட்டை தன்மையுடையது. இப்போ ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஒரு புதன்கிழமையில் புதன் ஹோரையில் ரெண்டு பெண்ணு, அதுவும் யூனிபால் பெண்ணு வாங்குறது ரொம்ப சிறப்பு. அந்த பெண்ணு கிரீன் கலர் பெண்ணு வாங்கி அதை நீங்கள் புதன்கிழமையில் ரெண்டு பேனாவிலையும் எழுதணும். உங்கள் பேரை எழுதிட்டு வாங்க. இது பெரிய வெற்றி யோகத்தையும் கொடுக்கும். அதே போல் அது பெருமாள் வீடாக இருக்கனால அங்கே வந்து ராகுவும் சேர்ந்து வர்றார். ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் அங்கே வரும், மிருகசீரிஷ நட்சத்திரம் வரும், புனர்பூச நட்சத்திரம் வரும். பொதுவாகவே இந்த ரெண்டாம் இடத்தில் புதனுடன் ராகு கனெக்ஷன் ஆகும்போது இவங்க நரசிம்மர் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்போ நரசிம்மருக்கு பிரதானமாக எங்கெல்லாம் கோவில் இருக்குது, நாமக்கல் நரசிம்மராக இருக்கலாம், காட்டழகி சிங்கப்பெருமாள் கோவிலாக இருக்கலாம், சிங்கப்பெருமாள் கோவிலாக இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் இவங்க பயன்படுத்தும் போது வெற்றிகளும் யோகமும் வரும். அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே திருநங்கைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது ரெண்டாம் வீடு புதனோட வீடு, புதன் தான் திருநங்கைகளை குறிக்கக்கூடியது. அதே போல் கல்வி, எழுது பொருட்கள், ஸ்டேஷ்னரிஸ் இதெல்லாமே புதன் தான். அப்போ முடியாத குழந்தைங்க புதன் தான் மிடில் ஏஜ் படிக்கக்கூடிய குழந்தைகள். அப்போ அவங்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்குறது, நோட்டு பேனா வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு படிப்பதற்கான உதவிகளை செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதுவும் முடியாது, என்னால் ரொம்ப சிரமம் அப்படிங்கிறவங்க நிச்சயமாக எல்லாருக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஜனவரி தான், பிப்ரவரி தான் இந்த இந்த மாதத்தில் வருது அப்படின்னா ஆல்ரெடி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேலண்டர் எல்லாருமே வீட்டில் வச்சுருப்பீங்க. கிழிக்காத கேலண்டர், யூஸ் பண்ணாத கேலண்டர், அதை எடுத்துகிட்டு போய் ஒரு கோவிலில் கட்டி வச்சுருங்க. காரணம் என்ன, புதன் தான் பேப்பர். அப்போ நிறைய கோவில்களை பார்த்திங்கன்னா விபூதியும் குங்குமத்தையும் தூணில் கொட்டிட்டு வந்துடுறாங்க. அப்போ அந்த பிரசாதமும் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துடும். அப்போ அதுவும் உங்களுக்கு புண்ணியம் தான். அப்போ இந்த பேப்பர் அப்படின்னா புதன். ஸோ இதை மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது அவங்களுக்கு நீங்கள் செய்யும் போது அது மிகப்பெரிய யோகமும் வெற்றியும் உங்களுக்கு நல்ல விஷயமாக கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த புதன் அப்படின்னா இசைன்னு அர்த்தம், புதன் தான் பேச்சுன்னு அர்த்தம், புதன் தான் நாட்டியம்னு அர்த்தம், புதன் தான் நளினம்னு அர்த்தம். அப்போ யாரெல்லாம் இசை கேட்கக்கூடியவர்கள், ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இசைப்பிரியர்களாக இருப்பாங்க. பாட்டு கேட்கறதுல ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரக்சரபுளாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படின்னா ஒரு ஃபிட்னஸ், ட்ரெஸ் போட்டால் அப்படி தான் இருக்கணும், பேசினா இப்படி தான் இருக்கணும், அந்த வார்த்தையில் ஒரு யூனிக்னஸ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரர்கள். அப்போ அந்த மாதிரி ஆப்போசிட்டில் உள்ளவங்க தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கன்னி பெண்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு உதவி பண்ணலாம். ஏன்னா கன்னி பெண் அப்படின்னாலும் புதன் தான். அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு பணவரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்க கையில் பச்சை கலர் கயிறு, இப்போ எல்லோரும் நிறைய பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்கில் பச்சை கயிறு கட்டிக்கிறாங்க இல்லையா? இந்த பச்சை கயிறு பார்த்திங்கன்னா நீங்கள் காசி காலபைரவர் கோயிலில் போனீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பேண்டே விற்கும். நீங்கள் சாதாரணமாக கட்டினா அது குபேரன் கயிறும்பாங்க. காசிக்கு போனால் நிறைய கலர் கலராக இருக்குது. அப்போ இவங்க கையில் பச்சை நிற கலரை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே பதினோராம் பாவம் அப்படிங்கிறது மீன வீடு. அப்போ மீன வீடு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து சுக்கிரன் உச்சம் பெறுகிறார், புதன் நீசம் பெறுகிறார். அப்போ அந்த இடத்துல வாய்ப்பு கிடைக்கும்போது ரிஷபராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமையில் ஒரு ஸ்வீட் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு மிட்டாயாவது சாப்பிட்டா, ஒரு சாக்லேட்டாவது சாப்பிட்டா அவங்களுக்கு வெற்றி தானாக வரும். அப்போ அந்த வீட்டில் சுக்கிரன் நல்லா இருக்கார், புதன் நீசமாக இருக்கார். அப்போ புதன் தான் அறிவு, புதன் தான் ஆற்றல், ஏற்கனவே சொன்னோம், புதன் தான் படிப்பு. அப்போ கல்விக்கு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை செய்கிறது, கம்யூனிகேஷன். ஒன்றுமே வேண்டாம், என்னால் எதுவுமே முடியாது. நிறைய குழந்தைகள் ஆன்லைன் எக்ஸாம் படிக்கிறாங்க, அவங்க ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுங்க, இது அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா படிக்கிறாங்க, ஒரு டிஸ்பிளே ஃபால்ட் ஆகிடுச்சு, மாற்றி கொடுங்க. ஏன்னா இது மூன்றாம் இடம் கம்யூனிகேஷனை குறிக்கும். அங்கே தான் புதன் நீசம். அப்போ அந்த புதன் நீங்கள் உச்சம் பெற வைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் எதுவுமே அதுவும் முடியாது அப்படின்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஒருவேளை உணவு, ஏன்னா நிறைய குழந்தைகள் வந்து ஆசிரமத்தில் படிக்கிறாங்க, நல்ல உணவு கிடைக்க மாட்டேங்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு நல்ல ஒரு புத்தகத்தை பயன்படுத்தாமல் நல்ல ஆடைகளை பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா சுக்கிரன் அங்கே பலமாக இருக்கார். அப்போ உங்களால் முடியும், நீங்கள் பயன்படுத்தினதாக இருந்தால் கூட அதை நல்லா வாஷ் பண்ணி அதை வந்து கொண்டு போய் உங்கள் குழந்தைகள் மாதிரி கொடுத்து நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அந்த வெற்றிங்கிறது உங்களுக்கு தானாக வேலை செய்யும். காரணம் தர்மம் கர்மம் அப்படின்னா கர்மத்தை நீக்குன்னா தர்மம் பண்ணணும். தர்மங்கிறது பிரதிபலன் பார்க்காம செய்கிறது. அப்போ தானம்னா என்னென்னா, ஒரு உங்கள் அப்பாவுக்கு சிரார்த்தம் பண்ணுறீங்க, அந்த சிரார்த்தம் பண்ணால் அவருக்கு புண்ணியம், இவங்களுக்கு வந்து அந்த புண்ணியம் கிடைச்சிருங்கிறதுக்காக இந்த எண்ணெய் சட்டி தானமாக கொடுக்கறது, பசுமாடு வாங்கி தானமாக கொடுக்கறது, தாம்பாளம் வாங்கி தானமாக கொடுக்கறது, அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பொருட்கள்லாம் வாங்கி தானமாக கொடுத்தா நமக்கு புண்ணியம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு பண்ணுறது பார்த்திங்கன்னா தானம். எந்த வித எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. போகிறீங்க, ஆண்டு வேளை ஒருத்தர் டீ கேட்குறார், வாங்கி கொடுக்குறீங்க, அப்புறம் உங்களுக்கு திரும்பி பார்ப்பீங்களான்னு அவருக்கு தெரியாது, கேட்டார், இது பேர் தர்மம். அப்போ தர்மம் பண்ண பண்ண தான் கர்மம் குறையும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் வாய்ப்பு கிடைக்கும்போது கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில், அப்போ அது குருவோட வீடாகவும் இருக்கனால திருச்செந்தூர் போயிட்டு வர்றது அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் யோகத்தையும் கொடுக்கும். நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவில், இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக. இப்போ பவானி மாதிரி ஒரு ஆ ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள், ஆற்றுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், இப்போ க காசி, அதே மாதிரி நீருக்கு பிரதானமாக எங்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அங்கே போய் இவங்க வழிபாடு பண்ணால் இவங்க வாழ்க்கையில் அனைத்து வித ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். மிதுனம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா புதனோட வீடு. புதன் அப்படின்னாலே இரட்டைத்தன்மையுடையது, டபுள் அப்படின்னாலே புதன் தான். அப்போ இந்த மிதுன ராசிக்காரங்க எப்போ எது வாங்கினாலும் ரெண்டு ரெண்டு பொருள் வாங்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அதே போல் மைண்டில் வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்க மாட்டாங்க, இப்படியும் இருப்பாங்க அப்படியும் இருப்பாங்க. மதில் மேல் பூனை பச்சோந்தி எப்படின்னா நிறத்துக்கு தகுந்த மாதிரி மாறுறது. இது தவறுன்னு சொல்ல முடியாது, கேரக்டரை தனக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கும். ஏன்னா புதன் அப்படின்னாலே அஞ்சு நம்பரில், அப்போ வேர்ல்டு வசீகர நம்பரே அஞ்சு தான். அஞ்சு வந்து எப்படின்னா ஃப்ளெக்சிபிலிட்டி நம்பர். வியாபாரிக்கு உள்ளது புதன் தான். ஏன்னா வியாபாரம்னாலும் புதன் தான், வியாபாரினாலும் புதன் தான், கம்யூனிகேஷன் அப்படின்னாலும் புதன் தான். அப்போ இவங்க ரொம்ப நல்ல மிதுன ராசிக்காரங்களை இயற்கையாகவே நல்ல பேச்சாற்றல் நல்லாயிருக்கும், இசைப்பிரியர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நளினமாக நேர்த்தியாக செய்யக்கூடியவங்க, இன்னொருத்தவங்களை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க புதன் தான். நீங்கள் பாருங்கள், இயற்கையான பெண்களை விட திருநங்கைகள் தன்னை பெண்ணாக காட்டிக்கணும், மற்றவங்களை வசீகரிக்கணுங்கிறதுக்காக இயற்கையாக பெண்களுக்கு உள்ள விஷயத்தை இவங்க எக்ஸ்போஸ் பண்ணி காட்டுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஹைலி லிப்ஸ்டிக்காக இருக்கட்டும், ஒரு ஹைலி பெர்ஃப்யூமாக இருக்கட்டும், ஒரு சாரீஸே பார்த்திங்கன்னா அவங்களோட அங்கங்களை காட்டுறதா இருக்கட்டும், இதுவும் தவறு இல்லை. தன்னை எக்ஸ்போஸ் பண்ணுற விதம் அவங்க பிறப்பு அப்படி, அதனால் அப்படி மாறி இருக்காங்க. அப்படிங்கும்போது அப்போ இதெல்லாம் தன்னை எக்ஸ்போஸ் பண்ணி காட்டணுங்கிறத இந்த புதன் ரொம்ப பயங்கரமாக வேலை செய்யும். அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு என்ன செய்யணும்னா அவங்களுக்கு ரெண்டாம் பாவம்னு சொல்லி கடக பாவத்தை இயக்கணும். அப்போ ரெண்டாம் பாவம் கடகம். அப்போ அங்கே சந்திரன் ஆட்சி பெறுகிறார், குரு உச்சம் பெறுகிறார். அப்போ மிதுன ராசிக்காரவங்க நிச்சயமாக உங்களுக்கு குரு இருந்தாங்கன்னா அந்த குருவோட காலில் விழுந்து ஆசீர்வாதங்கிறத வழக்கமாக வச்சுக்கணும். இப்போ எனக்கு குருவே இல்லைங்கன்னா குழந்தைகள்னாலும் உங்களுக்கு குரு தான். அப்போ குழந்தைகளை நல்லா அன்பாக பார்த்துக்கிறது, நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துறது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சந்திரன் ஆட்சி பெறுகிறார். சந்திரன் தான் தாய். அப்போ உங்களோட தாயோட காலை விழுந்து வணங்குறது. எனக்கு த அம்மா இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க என்ன செய்யலாம், சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு திங்கக்கிழமையில் போய் அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணுறது, பௌர்ணமி வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். பொதுவாகவே குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் பலம் ஜாஸ்தி. அப்போ குரு எப்போவுமே உங்களை பார்த்துக்கிட்டு இருக்குன்னா என்ன செய்யணும், அப்போ ஒரு குரு பகவான், அதான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். இப்போ திட்டையில் இருக்கக்கூடிய வந்து குரு வந்து தட்சிணாமூர்த்தி, சிவனோட அம்சம். அப்போ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராஜகுருவோட ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா குரு ஆட்டோமேட்டிக்காக உங்களை பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ மிதுன லக்னக்காரர்களுக்கு குரு பார்வை பரிபூர்ணமாக கிடைக்க கிடைக்க அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல் சந்திரன் ஆட்சி போகிறதுனால உணவு விஷயத்தில் நீங்கள் பர்ஃபெக்ஷனாக இருக்கிறது நல்லது. டைமிங், அப் நேரத்துக்கு தான் சாப்பிட்றது. ஏன்னா காலை உணவுனா ஒரு டைமிங் வச்சுங்க, ஒரு எட்டு மணினா ஆஃபீஸ் போகிறவங்களாக இருந்தால் எட்டு மணி, இல்லை வேலைக்கு போகிறோம், ஏதோ ஒரு விஷயத்தில் உணவு விஷயத்தில் கரெக்டாக இருக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா உணவு தான் சந்திரன். அப்போ குரு பலமாக இருக்கனால இவங்க கொழுப்பு சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு தான் குண்டு, கொழுப்புன்னு அர்த்தம். அப்போ பொதுவாகவே இவங்க நிறைய கொழுப்பு சார்ந்த உணவுகள் நிறைய இன்டேக்காக எடுத்துக்கிறத குறைச்சிக்கிட்டாங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு வருமான ரீதியாகவும் நல்ல விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸை கொடுக்கும். இது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரிய சக்ஸஸையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு பதினோராம் பாவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மேஷ வீடு. அப்போ மேஷ வீட்டில் தான் செவ்வாய் பலமாக இருக்கார். அப்போ மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாகவே மேஷ பாவத்தை இயக்கணும்னா அங்கே சூரியன் உச்சம் பெற சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அவங்க ராசிக்கு மூணாம் பாவம்னு சொல்லக்கூடிய சிம்ம வீட்டுக்கு அதிபதியாகவும் அவர் வந்துடுறாரு, முயற்சி ஸ்தானத்துக்குரியவரும் வந்துடுறாரு. அப்போ மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே ஜெயிக்கணும் அப்படின்னா வாட்ச் கட்டுறது ரொம்ப நல்லது. ஏன்னா வாட்ச் அப்படிங்கிறது கையில் கட்டக்கூடிய கடிகாரம், கை கடிகாரங்கிறது சூரியனை குறிக்கக்கூடியது. அங்கே செவ்வாய் ரொம்ப பலமாக இருக்கனால முருகன் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு அதிபதினு சொல்லக்கூடிய முருகன் பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணக்கூடிய செவ்வாய்க்கு அதிகாரஸ்தலமாக இருக்கக்கூடிய பழனி முருகன் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நெத்தியில் குங்குமம் வைப்பது சிறப்பு. ஏன்னா செவ்வாய்னா குங்குமம், ரெட்டு ரெட் கலர் குங்குமம் பயன்படுத்துறது. அதே போல் சீருடை பணியாளர்கள் இப்போ நிறைய பார்த்திங்கன்னா கோவில் கும்பாபிஷேகங்கள், அது மாதிரி நிறைய இடத்துல பந்தோபஸ்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய சீருடை பணியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்எஸ்எஸ் இந்த மாதிரி சோஷியல் சர்வீஸில் இருக்கவங்களும் யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க, காவலர்களும் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு வாட்டர் பாட்டில் ப்ரொவைட் பண்ணுறது, உங்களால் முடிஞ்சால் நீர்மோர் பந்தல் அமைச்சு எல்லாருக்கும் முதல்ல ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொடுக்கறது. ஃபயர் சர்வீஸ் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயம் அசம்பாவிதம் நடக்குது வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்ன வேணும், அவங்க நெருப்புலேருந்து வந்தவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி, ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி, ஒரு ஃபேன் உங்கள் வீட்டு வாசலில் நடந்திருக்கு, உங்கள் வீட்டில் உட்காராங்கன்னா ஃபேன் போட்டு விட்றது, என்ன சாப்பிட்றீங்கன்னு, இதெல்லாமே நேச்சரான வாழ்வியல் பரிகாரங்கள். இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்யவே உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை இறைவன் அப்டேட் பண்ணுவார். இறைவன் வந்து எனக்கு இப்போ வந்து அத்தனை கிலோ போ மாலை போடு அபிஷேகம் பண்ணுன்னு சொல்ல, கூட இருக்கவனோட மனிதனை மனிதனாக பழகினாலே இறைவன்ட்ட நீங்கள் போகணுன்னா இறைவன் உங்களிடம் வருவார். ஏன்னா மிதுன ராசியோட பெரிய விஷயமே எல்லாரோட ஒத்து போகுதல். அதே போல் சந்தேகமும் டபுள் மைண்டும் இல்லாமல் இருந்தாங்கன்னா இருந்தாங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் பெர்ஃபெக்ஷனாக வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. கடகம் அப்படின்னாலே கவர்ந்து இழுத்தல் அப்படின்னு பேர். கடகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே விலங்கு பார்த்திங்கன்னா நண்டு. அப்போ நண்டோட கேரக்டர் என்ன அப்படின்னா தான் வேலையை தான் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா அது யாரையும் அந்த டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. க நண்டை தான் நாம் எல்லோரும் ஃப்ரை பண்ணிவிடுவாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெறுகிறார். இவங்க இயற்கையாகவே கடகராசிக்காரர்களுக்கு வசீகரத்தன்மை உண்டு. சந்திரன் தான் வசீகரம் அப்படின்னு அர்த்தம். சுக்கிரன் அழகு, சந்திரன் வசீகரம். அப்போ இவங்க கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடியவர். எல்லா ராசிக்கும் ரெண்டு ரெண்டு வீடு இருந்தாலும் சந்திரனுக்கு மட்டும் ஒரு வீடு தான். அப்போ அது கடக வீடு. அப்போ கடகராசியில் பிறந்தவர்களும் இருக்கட்டும், கடக லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு தானே ராஜா தானே மந்திரிங்கிற தன்மையுடையவர்கள். அதே போல் சந்திரன் ஆட்சியாக இருக்கனால பொதுவாகவே சந்திரன் தான் மனோகாரகன். இவங்களுக்கும் தாய் மீது ரொம்ப பாசமாக இருக்கும். தாயோட கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகளை இவங்க குறைச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு கிரகம் நல்லா இருந்ததுன்னா அதன் மேலே ஈர்ப்பு இருக்காது. ஏன்னா நம்ம வீட்டிலே ஒரு பொருள் இல்லை, அந்த பொருள் இல்லைன்னா தானே அந்த கடையில் போய் வாங்குவோம். இருக்கிற இருக்கிற பொருள் மீது நமக்கு நாட்டம் இருக்காது. அப்போ சந்திரன் ஆட்சியாக இருக்கனா அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா அம்மாவோட அதிகாரமாக இருக்கும். தாய் தான் அந்த குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இல்லை அவங்களே தாயாக இருக்காங்கன்னா அவங்க தான் அட்மினிஸ்ட்ரேஷன்லேயே ஃபஸ்ட்டு இருப்பாங்க. ஸ்கூலாக இருக்கட்டும், அது வீடாக இருக்கட்டும், அது அலுவலகமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. சரி, இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அவங்களுக்கு ரெண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய சிம்ம பாவத்தை இயக்கணும்.
சிம்ம பாவத்தில் சூரியன் ஆட்சி பெறுகிறார். அப்போ சூரியன் அப்படின்னா அரசு அலுவலகங்கள், அப்போ அரசு அதிகாரிகள். அது மட்டும் இல்லாமல் சூரியன் தான் ராஜா, சூரியன் தான் பதவி, சூரியன் தான் டாப்பில் இருக்கிறது. அப்போ இவங்க டெய்லியுமே சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் கோவில்களில் சூரியனார் கோவில் வழிபாடு பண்ணுறது, சூரியன் வழிபட்ட ஸ்தலங்கள்னு இருக்குது. இப்போ வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச யமனுக்கு பயன் யமனுக்கு பிரதிஸ்தலமாக இருக்கக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வழிபாடு பண்ணுறது. அதே போல் பார்த்திங்கன்னா சூரியன் சூடான உணவுப் பொருட்களை தானமாக கொடுக்குறது, அதாவது ஒரு காஃபி வாங்கி கொடுக்குறது, ஒரு டீ வாங்கி கொடுக்குறது. ஏன்னா இது எல்லாமே ஹாட் ட்ரிங்க்ஸ்ன்னு பேர். அப்போ இந்த மாதிரி உணவு வந்து நீங்கள் வந்து ஏழை எளியவர்களுக்கு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சூரியன் வந்து அரசு அலுவலகங்களும் கூட துப்புரவு பணியாளர்களுமே பார்த்திங்கன்னா கார்ப்பரேஷனில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான். அவங்களுக்கு நீங்கள் ஒரு டீ வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் தர்மத்திலையும் சேரும், உங்கள் பாவத்தையும் இயக்கும். அப்போ இந்த பாவங்கள் இயங்கணும். பொதுவாகவே ரெண்டாம் இடத்தில் சூரியன் பலமாக இருக்கனால வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா சூரியன்னா வந்து ஹார்ட்டுன்னு அர்த்தம். அப்போ வார்த்தைகள் கனிவாக பயன்படுத்திங்கன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் யோகம் ஒன்றும். ஏன்னா சொல்லக்கூடிய வார்த்தைகளில் தான் மனிதனோட வாழ்க்கை இருக்குது. நாம் சொல்லக்கூடிய வார்த்தை இன்னொருத்தவங்களை காயப்படுத்தாமல் இருக்கிறதே சிறந்த பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பதினோராம் பாவம்னு சொல்லக்கூடிய வெற்றி அடைவதற்கான வழி பதினோராம் பாவம் ரிஷப வீடு. அப்போ ரிஷபம் அப்படின்னா சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார், சந்திரன் உச்சம் பெறுகிறார். அப்போ பெண்களுக்கு முடிஞ்ச உதவிகளை செய்கிறது. அப்போ எதுவுமே முடியலைங்க, ஒரு பிஎஃப் பென்ஷனுக்காக ஒரு வயசான அம்மா வராங்க, அவங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்குறது. இல்லை ஒன்றுமே தெரில, இப்போ இந்த ஒரு அஞ்சு ஃப்ளோர் இருக்குது, உங்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க எந்த ஃப்ளோரில் இருக்குன்னு. அம்மா தெரியலன்னு சொல்லிட்டு நீங்கள் கடந்து போகிறத விட உங்களுக்கு தெரியலனாலும் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட, ஏன்னா உங்களால் கம்யூனிகேட் பண்ண முடியும். அப்படிங்கும்போது இந்த ஃப்ளோர் எங்கே இருக்குன்னு கொண்டு போய் அவங்கள விட்டுட்டு வர்றது, இதெல்லாமே சின்ன சின்ன பரிகாரம் தான். ஆனால் சின்ன உதவி மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் உங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே கடகலக்னக்காரர்கள் பெர்ஃப்யூம்ஸ் நிறைய பயன்படுத்தலாம். ஏன்னா சு ரிஷபம் அப்படின்னாலே வாசனைன்னு அர்த்தம். அதேமாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய சொகுசு எல்லாமே சுக்கிரன் தான். அப்போ இவங்க பொதுவாகவே வெளியூரில் போனால் நல்ல விடுதியில் தங்குறது, நல்ல ரூம்ஸை ப்ரிப்பேர் பண்ணுறது, நல்ல வாகனத்தில் போகிறது. ஒரு ட்ரெயினில் போனால் கூட ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் போகிறது, ஃப்ளைட்டில் போனால் ஒரு பிஸ்னஸ் கிளாஸில் போகிறது, இதெல்லாம் நீங்கள் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி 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 தான். பொதுவாகவே கடகம் ரெண்டாம் பாவத்தை உள்ள சூரியனை இயக்கிறது, நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தணும். பதினோராம் பாவம்னு சொல்லக்கூடிய டெய்லி ஆக்டிவிட்டீஸில் பவுடர் அடிக்கலாம், நல்ல வாசனையான சோப்பு பயன் பயன்படுத்தலாம், நல்ல வெண்மையான ஆடைகளை பயன்படுத்தலாம், neat and clean shave, dress code, இதெல்லாமே சுக்கிரன் தான். நீங்கள் அழகுபடுத்திட்டீங்கனாலே அது சுக்கிரன் தான். அப்போ தன்னை அழகாக நீங்கள் வச்சுக்கிட்டாலே இந்த கடகராசிக்காரர்களுக்கு வெற்றியும் யோகமும் உங்களுக்கு வந்து வாழ்வில் அனைத்து விஷயங்களும் சக்ஸஸ்.